சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஷாக் செய்தி, பிரபல வங்கிகள் எடுத்த முக்கிய முடிவு. சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. ரிசர்வ் வங்கி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெப்போ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்ததைத் தொடர்ந்து state bank of India, H D F C வங்கி மற்றும் ஐசிஐசிஐ வங்கி போன்ற முக்கிய வங்கிகள் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்களை குறைத்துள்ளன. இந்த ஆண்டுக்கான ஒட்டுமொத்த வட்டி விகித குறைப்பு ஒன்று சதவீதமாக உள்ளது. பல தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகள் ஒரே மாதிரியான குறைந்த வட்டி விகிதத்தை அமல்படுத்தியுள்ளன. இது அனைத்து சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களையும் பாதிக்கும். நாட்டின் மிகப்பெரிய கடன் வழங்குநரான எஸ்பிஐ மற்றும் தனது சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதத்தை ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இந்த புதிய வட்டி விகிதம் ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியிட்டுள்ளது. முன்னதாக எஸ்பிஐ வங்கி ரூபாய் பத்து கோடிக்கும் குறைவான சேமிப்பு தொகைக்கு இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் வட்டியும் ரூபாய் பத்து கோடிக்கு அதிகமான தொகைக்கு மூன்று சதவீதம் வட்டியும் வழங்கி வந்தது. அடுத்ததாக H D F C வங்கி. H D F C வங்கியும் இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. H D F C வங்கியும் தனது சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதத்தை ஜூன் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இதற்கு முன்பு H D F C வங்கி ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கும் குறைவான சேமிப்பு தொகைக்கு இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீத வட்டியும் ரூபாய் ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான தொகைக்கு மூன்று புள்ளி இருபத்தைந்து சதவீத வட்டியும் வழங்கி வந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஐசிஐசிஐ வங்கி. ஐசிஐசிஐ வங்கியும் தனது வட்டி விகிதத்தை ஆண்டுக்கு இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இந்த புதிய விகிதம் ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வந்துள்ளது. முன்னதாக ஐசிஐசிஐ வங்கி ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கும் குறைவான சேமிப்பு தொகைக்கு இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீத வட்டியும் அதற்கு அதிகமான தொகைக்கு மூன்று புள்ளி இருபத்தைந்து சதவீத வட்டியும் வழங்கி வந்தது. பிற வங்கிகளின் வட்டி விகிதங்கள் பார்க்கும்பொழுது ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை மாற்றத்திற்கு ஏற்ப மற்ற வங்கிகளும் தங்கள் வட்டி விகிதங்களை மாற்றியமைத்துள்ளன. அந்த வங்கிகளின் வட்டி விகிதங்கள் பின்வருமாறும் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவதாக பேங்க் ஆஃப் பரோடா இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் முதல் நாலு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வரை ஜூன் பன்னிரண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக பெடரல் வங்கி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஆறு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வரை ஜூன் பதினேழு முதல் அமலுக்கு வந்துள்ளது. அடுத்ததாக இண்டஸ்லண்ட் வங்கி மூன்று சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை ஜூன் பதினாறு முதல் அமலுக்கும் வந்துள்ளது. கடைசியாக ஆர்பிஎல் வங்கி மூன்று சதவீதம் முதல் ஆறு புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் வரை ஜூன் பதினாறு முதல் அமலுக்கு வரும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. வங்கிகள் டெபாசிட் மீதான வருவாயை குறைத்து நிலையான வைப்பு எஃப்டிஐ விகிதங்களையும் குறைத்துள்ளன. இது ரிசர்வ் வங்கியின் வட்டி விகித குறைப்பு நடவடிக்கைகளின் விளைவாக ஏற்பட்ட மாற்றமாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.